நரம்பு மண்டல பிரச்சனையால் உண்டாகும் தலை நடுக்கம், கை உதறல், தசை இறுக்கம், கை கால் எரிச்சல், பார்வை கோளாறு, அதிக மறதி, குழம்பிய மனநிலை, மேலும் நரம்பு தளர்ச்சியால் உண்டாகும் ஆண்மை குறைவு போன்றவற்றிற்கான மருந்தாக இந்த நெய் இருக்கும். இந்த நெய்யை எவ்வாறு செய்வது என்பதை பார்க்கலாம். முதலாவதாக சுக்கு பொடி, மிளகு பொடி, அரிசி திப்பிலி பொடி, பரங்கிப்பட்டை பொடி அனைத்தையும் நூற்றி ஐம்பது கிராம் தனித்தனியாக எடுத்து பின்பு எட்டு லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒரு லிட்டராக வற்றி கஷாயமாக கடாயில் எடுத்துக்கொள்ளவும். அதனுடன் ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய் சேர்க்கவும். இவை இரண்டும் கொதிக்கும் பொழுது ஒரு கிலோ இரநூறு கிராம் உரித்த வெள்ளை பூண்டு மற்றும் அறுநூறு கிராம் வெள்ளாட்டு கொழுப்பு சேர்க்கவும். கொழுப்பு கரைந்து அனைத்தும் நன்றாக உறவாடி தைலம் பதம் வந்தவுடன் அடுப்பை அணைத்து ஆறவிட்டு கண்ணாடி பாட்டிலில் பத்திரப்படுத்தவும். தினமும் காலை மாலை பதினைந்து எம்எல் இந்த நெய்யை எடுக்கும் பொழுது நரம்பு தளர்ச்சியால் உண்டான அனைத்து நோயும் ஆண்மை குறைவும் குணமாகும்.